திரு ஸ்டாலின் என்னை பற்றி பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி கவர்னரை எதிர்த்து பேசவே இல்லை அப்படின்னார். எடப்பாடி பழனிசாமி கவர்னரை எதிர்த்து பேசவே இல்லையா? ஐயா, நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்போ எங்கள் மீது குற்றம் சுமத்தி ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்லி இந்த கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்த ஆள் தான் இந்த ஸ்டாலின். எங்கள் மேலே எந்த தப்பு செய்யாத அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீது ஊழல் குற்றச்சாட்டு அடங்கிய ஒரு பொய்யான ஒரு புகார் மனுவை மேதக ஆளுநர்கிட்ட கூட கொடுக்குற. அப்பெல்லாம் ஆளுநர் உங்களுக்கு நல்லா தெரியுது, நல்ல ஒரு ஆளுநர். எங்க மீது புகார் கொடுக்கும்போது ஆளுநர் நல்லவர், இவர்கள் தப்பு செஞ்சா தட்டி கேட்டா ஆளுநர் மோசமானவர். இதான் இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி இது திமுக கட்சி. அது மட்டும் இல்ல, ஆளுநர் நாங்களும் புகார் கொடுத்தோம். ஆளுநர் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக துறை துறை வாரியாக திமுக செய்த ஊழல் பட்டியலை நாங்கள் பட்டியலிட்டு கொடுத்தோம். அதுல போதைப் பொருள் விற்பனை, கோடிக்கணக்கான ரூபாயில போதைப் பொருள் விற்பனை செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேணும். மதுபான பாட்டிலுக்கு கடையில் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினாங்க, அதற்கு நடவடிக்கை எடுக்க வேணும். ஆகவே ஆளுநர் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். நாங்களும் அதுதான் கேட்கிறோம். நாங்கள் கொடுத்த புகார் மனுவை ஏன் ஆளுநர் தாமதப்படுத்துறாரு, ஏன் அதை விசாரிக்கல? இதை விசாரிச்சிருந்தா இந்த தேர்தலோட சட்டமன்ற தேர்தல் வந்திருக்கும். இந்த தேர்தலோட சட்டமன்ற தேர்தல் வந்திருக்கும். 2026 வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு ஊழல் புரிஞ்சிருக்கிறாங்க. கொஞ்சம் நஞ்சம் ஊழல் இல்லை, எல்லா துறையிலுமே ஊழல் நடக்காத துறையே இல்லை. ஊழல் மலிந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதில் தான் இந்த நிதியமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் அவரே குறிப்பிடுறார். யாரு? திமுக அமைச்சரவையில் நிதியமைச்சராக இருக்கின்ற திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஆடியோ மூலமாக தெரிவித்த கருத்து. திரு சபரீஸ்வரன் யாருன்னா திரு ஸ்டாலின் அவருடைய மருமகன் திரு சபரீஸ்வரன், திரு உதயநிதி ஸ்டாலின் இருவரும் ஒன்றாக சேர்ந்து 30,000 கோடி 2 நாடுகளில் சம்பாதிச்சு அந்த பணத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்று அறியாமல் புரியாமல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார் என்று ஆடியோ மூலமா பேசுறாங்க. யாரு? ஒரு நிதி அமைச்சர், படித்தவர். அப்படிப்பட்ட ஒரு நிதி அமைச்சரே இப்படிப்பட்ட ஆடியோல பேசியிருக்கான்னு சொன்னா அது உண்மை இருக்குமில்ல. ஆக 2 ஆண்டு காலத்தில் கொள்ளையடிப்பு தானே கொள்கையை வச்சிருந்திருக்கிறாங்க. அந்த 30,000 கோடி விசாரிக்க வேண்டும் என்று மேதக ஆளுநர்கிட்ட நான் புகார் முன்வா கொடுத்தேன். இது வரைக்கும் விசாரிக்கல. ஆக இந்த இப்ப இருக்கின்ற ஆளுநர் அவர்கள் இதை விசாரிக்கப்பட்டிருந்தால், இதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த அரசாங்கம் இன்றைக்கு தமிழகத்தில் இருந்திருக்காது. நாடாளுமன்ற தேர்தலோட சட்டமன்ற தேர்தலும் நடந்திருக்கும்.